பாசிச சக்திகள் எல்லாம் அவரை வந்து சுட்டு தள்ளினார். எதற்காக? எல்லாத்துக்கும் சம உரிமை கொடுங்கன்னு சொன்னாரு. அது அவங்க பிடிக்காம தான் வந்து மகாத்மாவே அவங்க வந்து சுட்டுக் கொள்ளாங்க. இந்த நாட்டுல வந்து நான் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் தான் இப்போ நாங்கெல்லாம் பழகிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல. வடநாட்டுல எல்லாம் பிளவுபடுத்தி ஒரு ஒரு ஆட்டுக்கறி ஒரு வீட்டுல சமைச்சிட்டு இருக்கிறார், பேர் என்னன்னு கேட்டா இஸ்லாமியர், என்னன்னு கேட்டா மாட்டுக்கறி சாப்பிட்றேன்னு சொல்லி போட்டு அவரை வந்து குத்தி கொலை செய்யறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்ப அந்த நாட்டுல வந்து மிகப்பெரிய ஆபத்து ஜனநாயகம். இப்ப நான் வந்து பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட, இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்கு, அதனால வந்து இனி ஒரு முறை இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களை பேசினா உடனே கொண்டு ஜெயில வச்சிருவாங்க. அந்த சூழ்நிலை. அதே மாதிரி தேர்தலே இல்லாம பண்ணிடுவாங்க. நாட்டுக்கு அவர்தான் மன்னர், வேற யாருமே இல்லை, நான் சொல்றதுதான் கேட்கணும் அப்படிங்கிறது வந்துருவாங்க. அதுக்காகத்தான் இந்த பல்சமய நல்லுறவு இயக்கம் இந்த நாட்டுக்கு வந்து எல்லாருமே நம்ம அண்ணன் தம்பியாக சகோதரமாக நல்லிணக்கத்தோடு நாம வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்குள்ள தமிழகத்துல பிளவே இல்லை. ஏன்னா பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் எங்களுக்கெல்லாம் ஊட்டி வளர்த்த அந்த உணர்வு பிரிவே இல்லை எங்களுக்கு. எந்த ஒரு விதத்திலையும் நாங்கெல்லாம் பிரியவே இல்லை. இந்த பாரதிய ஜனதா ஆட்சி வந்தா மீண்டும் இவர்கள் ஒரு ஒரு முறை வாய்ப்பு இவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா இந்த நாட்கலவரத்தை எப்ப பார்த்தாலும் மதம் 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பத்தாண்டு காலமாக மக்களுக்கு வளர்ச்சி பாதையில் எதையுமே கொண்டு போகல. இஸ்லாமியர்கள் தனியார். ஈரோடு மாவட்ட தலைவர் ஆசிப் அவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கணேஷ் அவர்களே, பாபுலால், கோவை தல்கா, தகவல் தொழில்நுட்ப ஆதாரம் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. இன்று குழந்தைகள் பேர பிள்ளைகளுக்காக இந்த நாட்டை, இந்த சுதந்திரம் எப்படி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல போராடி வாங்கினோமோ அது மாதிரி பாசிச பாஜக ஆட்சியிலிருந்து வந்து நாங்க வந்து தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம்னா நம்மளுடைய குழந்தைகள் ஒற்றுமையோடு வாழணும், சகோதரத்துவம் நல்ல. இந்த நாட்டில் அதிகமாக ரத்தம் சிந்தியவர்கள் இந்த சுதந்திரத்துக்காக.